நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எப்பயும் மேலே ஒரு சின்ன தகவல், நம்ம கையில் ஒரு அஞ்சு விதை இருக்குது அப்படின்னா அதை கையில் வச்சுட்டு இருந்தால் நம்மளுக்கு பயன் தராது. அதை மண்ணில் போட்டு அதை வளர்கிறதுக்கு உண்டான எல்லா சூழலையும் ஏற்படுத்தி கொடுத்தா அது நமக்கு பயனை கொடுக்கும். அந்த மாதிரி நமக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிதுன்னா அதை நமக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தோன்னா அது நமக்கு பெரிய அளவில் மாற்றம் கொடுக்காது. அதை சரியாக பயன்படுத்தணும், மற்ற நபர்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். myv3ads நிறுவனம் இன்றைக்கி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv3ads ஸ்டோர் இன்னும் ஒரு சில நாட்களில் ஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முதல்ல க்ரௌன் மெம்பராக இருக்கணும். அதோட நீங்கள் ஏதாவது ஒரு மளிகை கடையோ அல்லது ஒரு ஜெராக்ஸ் கடையோ அல்லது ஒரு மெடிக்கல் ஷாப்போ ஏதாவது ஒன்று நீங்கள் வச்சுருக்கணும். அதில் ஒரு பகுதியை myv3ads ஸ்டோரில் கொடுக்கக்கூடிய பொருளை வைக்கிறதுக்கு உண்டான இடம் உங்கள்கிட்ட இருக்கணும். சரிங்களா? அடுத்து நீங்கள் myv3ads மட்டுமே செய்யக்கூடிய நபராக இருக்கணும். வேறு ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டு அந்த பொருளையும் myv3ads கொடுக்கக்கூடிய பொருளையும் சேர்த்து வச்சு விற்கிற மாதிரியான நபர்களாக இருந்தால் நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. இதற்கு உண்டான அமௌண்ட் எவ்வளோ பே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாற்பத்தி எட்டாயிரம் ரூபா பே பண்ணணும் நீங்கள். ஸோ இதை எப்படி பே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், உங்களுடைய அப்ளிகேஷனில் லெஃப்ட் சைடில் இருக்கிற மூணு டாட்டில் போனீங்க அப்படின்னு சொன்னால் கீழே உங்களுக்கு கான்டாக்ட் அஸ் அப்படின்னு ஒரு காலம் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஜோன், நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்களோ அந்த மாவட்டம் எந்த ஜோனோட கனெக்ட் ஆகிருக்குதோ அந்த ஜோனில் இருக்கிற bank account, I F S code, bank name எல்லாம் வரும். அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உங்கள் அப்ளிகேஷனில் இருக்கக்கூடிய அத்தாரிட்டி மெம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி, நான் இந்த மாதிரி myv3ads ஸ்டோருக்கு அப்ளை பண்ணியிருந்தேன், அதற்குண்டான பேமெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்குண்டான எல்லா டீட்டெயிலும் அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் நீங்கள் myv3ads store எடுத்துக்கலாம். ஏற்கனவே அப்ளை பண்ணியிருந்தவங்க எல்லாருமே இந்த டீட்டெயிலை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். புதுசாக நான் myv3ads ஸ்டோர் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் அத்தாரிட்டி மெம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு உண்டான டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த பணம் செலுத்துவதற்கு முன்னாடி நீங்கள் அத்தாரிட்டி மெம்பரை கான்டாக்ட் பண்ணி, நான் ஏற்கனவே ஸ்டோருக்கு அப்ளை பண்ணியிருந்தேன், இப்போ பணம் செலுத்தலான்ட்டு இருக்கிறேன் அப்படின்னு அவங்கள கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு சில வழிமுறைகள் எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா பணம் கட்டுங்க. நீங்களாக எடுத்த உடனே பணத்தை கட்டிட்டு அதுக்கப்புறம் கேட்டு அவங்க சொல்லக்கூடிய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் நீங்கள் இல்லைன்னா தேவையில்லாத அலைச்சல், சிக்கல் இப்படியெல்லாம் நிறைய மன உளைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முதல்ல நீங்கள் அத்தாரிட்டி மெம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய டீட்டெயில், நீங்கள் எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன கடை வச்சுருக்கீங்க, நீங்கள் க்ரௌன் மெம்பரா, இது எல்லாத்தையும் நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லி ரெண்டு பேரும் பேசி ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பணத்தை பே பண்ணலாம். சரிங்களா? இதுதான் வந்து My V three ads store. நிறைய நபர்கள் வந்து இதில் என்னென்ன பொருளெல்லாம் வரும், இதை நம்ம எப்படி வாங்கலாம் அப்படின்றலாம் கேட்டிருக்கீங்க. அதை வந்து நிறுவனம் ஒன் பை ஒன்னாக சொல்லும். இப்போதைக்கு யார் ஸ்டோர் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த டீட்டெயிலை நிறுவனம் ஷேர் பண்ணும். ஏன்னா அவங்க தானே அமௌண்ட் பே பண்ணுறாங்க. அதனால் ஸ்டோர் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா எல்லா டீட்டெயிலும் எல்லாத்துக்கும் தெரியும். நாம் அதை வச்சு பயன்பாடு செஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ myv three ads ஒரு புதிய புதிய அப்டேட்டுடன் போயிட்டுருக்குது. நிறைய நபர்கள் இந்த ஆறு லாங்குவேஜ் வரல அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. ஒவ்வொரு அப்டேட்டும் நடந்துகிட்ருக்குது. கண்டிப்பாக அதுவும் கூடி சீக்கிரம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு இந்த யூடியூப் சேனல் நம்ம போடுவோம். புதுசாக வர நபர்களுக்கு myv three ads மேலே சில டவுட்ஸ்லாம் இருக்குது. அது நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சரியாக போயிடும். ஏன்னா புதுசு இல்லையா, அதனால் எப்படி நிறுவனம் ரன் ஆகுது, எப்படி அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படின்லாம் நிறைய யூடியூப்பில் கேள்வி கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அதுக்கு பதில் சொல்லும் விதமாக இன்றைக்கி வந்து ஒரு லைவ் வச்சுருக்கிறோம். இன்றைக்கி வந்து ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாலை ஆறு முப்பது மணிக்கு we three தோழமைகள் telegram சேனலில். ஸோ அதில் வாங்க, உங்களோட டவுட் எது இருந்தாலும் நம்ம சரி பண்ணலாம். அதனுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதில் டெலிகிராமில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி புதிய நபர்கள் myv three adsல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, உங்களுடைய ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக myv three adsல ஜாயின் பண்ணி விடலாம். உள்ளுக்குள்ளார் வந்து உங்கள் விருப்பத்தின் பேரில் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல நிறுவனம், நல்ல பயன்களை கொடுத்துட்டு இருக்கிற நிறுவனம், பதினெட்டு மாதமாக எந்த ஒரு இஷ்யூவும் இல்லாத நல்லபடியாக போயிட்டுருக்குது அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.